Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மூன்றாவது கட்ட தேர்தல் முடிந்த ஒரே நாளில் தெலுங்கானாவில் பிரதமர் மோடி அவர்கள் பேசிய பேச்சு என்பது இன்னைக்கு ஒட்டுமொத்த தேர்தல் களத்தையுமே புரட்டி போட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது பார்லிமெண்ட்டில் வச்சு மோடியும் அதானியும் ஒன்றா இருக்கக்கூடிய ஃபோட்டோவை rahul gandhi காண்பித்தார் என்பதற்காகவே அவருக்கு எதிராக பழைய வழக்கு ஒன்று தூசி தட்டி அவருடைய எம்பி பதவியை பறித்து அவருடைய வீட்டை பறித்து அவரை சிறையில் அடைக்கக்கூடிய எல்லா வேலையுமே பிரதமர் மோடி யாருக்காக பண்ணாரு? அதானிக்காக பண்ணாரு. அப்படிப்பட்ட பிரதமர் மோடி அவர்கள் இன்னைக்கு rahul gandhi கிட்ட தங்களுடைய கருப்பு பணத்தை எல்லாம் அம்பானி அதானி கொடுத்துருக்குறாங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் என்பது மாறி போயிருக்கு. ஏன் பிரதமர் மோடி இப்படி பேசினார்? ஒருவேளை தோல்வி பயத்தில் பதற்றத்தில் இப்படி பேசுறாரா அப்படின்னு சொல்லி நம்ம ஆய்வு பண்ணி பார்த்தா பிரதமர் மோடி தோல்வி பயத்திலையோ பதற்றத்திலேயோ உளறியோ இதை பேசவே இல்லை, மிக தெளிவாகவே பேசியிருக்கிறார். ஏன் மிக தெளிவாக அம்பானி அதானியை மாட்டிவிடும் விதமாக பிரதமர் மோடி பேசியிருக்கிறார் என்பதற்கான பல்வேறு ஆதாரங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் கிடையாது, பிரதமர் மோடி அவர்கள் நேற்று கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் என்பது செல்ஃப் கோலாக அவருக்கு எதிராகவே மாறி இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கு. அந்த வழக்கை தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் தான் விசாரிக்க இருக்கிறார். அந்த வழக்கிலேயுமே பிரதமர் மோடி அவர்கள் பேசிய இந்த செல்ஃப் கோல் என்பது விசாரிக்கப்பட இருக்கிறது. சந்திரசூட் அவர்களிடம் வசமாக இப்போ மோடி அவர்கள் சிக்கியிருக்கிறாரு. இந்த பேச்சுக்கும் அந்த வழக்குக்கும் உள்ள தொடர்பு என்ன? அதே போல பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு முழுவதும் வந்து ப்ரௌட் பாரதியா அப்படின்ற ஹேஷ்டேக்கை அண்ணாமலை, நிர்மலா சீதாராமன், மோடி, அமித்ஷான்னு பல பேர் வந்து போட்டுட்டு வர்றாங்க. ஏன் இந்த ப்ரௌட் பாரதியான்னு சொல்லி திடீர்னு போடுறாங்க அப்படின்னா, congress கட்சியை சேர்ந்த sam pitroda இவர் ஒரு கருத்தை சொல்ல போய் பாருங்க இப்படி ராசிஸ்ட் கமெண்ட் கொடுத்துட்டாரு, நாங்கள்லாம் இந்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பொங்கி எழுந்துட்டு இருக்காங்க. பிரதமர் மோடி அவர்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கிறாரு இதை பத்தி. ஆனால் sam pitroda உண்மையிலே என்ன பேசிட்டு இருக்காருன்னு சொல்லி பார்த்தா அவர் நல்லா தாங்க பேசியிருக்கிறாரு. நம்ம அந்த முழு வீடியோவுமே எடுத்திருக்கோம். அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு sam pitroda வச்சு ராகுல் காந்தியும் congress கட்சியும் விமர்சிக்கக்கூடிய பிரதமர் மோடி ஏன் நம்மளுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை கூட பார்த்து congress கட்சிக்கிட்ட நீங்க உறவை துண்டிங்க, நீங்க தமிழ் கலாச்சாரம்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி வடநாட்டில் இருந்து கொண்டே ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. இப்படியெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது பாஜகவுடைய எம்பி அவர்களை இதே ராசிஸ்ட் கமெண்ட்டை கூறி பிரதமர் மோடியை வசமாக சிக்க வச்சிருக்கிறாரு. அந்த பாஜக எம்பி அப்படி என்ன சொன்னார், அவருடைய வீடியோ காட்சியும் நம்ம இப்போ தேடி எடுத்திருக்கோம். இது எல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
चुनाव में ये ambani adani से कितना माल उठाया है, काले धन के कितने बोरे भर करके रुपये मारे हैं, क्या टेम्पो भर करके नोटे congress के लिए पहुंची है क्या? क्या सौदा हुआ है?
आपने रातों रात अंबानी।
இந்த வீடியோவில் பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, 5 வருஷமாக அம்பானி அதானி சொல்லி பேசிக்கிட்டு இருந்த rahul gandhi தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட மறுநாள்ல இருந்து இவர்களை பற்றி பேசுவதே இல்லை. ஏன் ஒரே இரவுல இவர் வந்து பேசுவதை நிப்பாட்டிட்டாரு? தேர்தலின் போது இவர்கள் கிட்ட rahul gandhi எவ்வளவு பணம் வாங்கினாருன்றதை நாட்டு மக்களுக்கு சொல்லியே ஆகணும். டெம்போ டெம்போவாக கருப்பு பணம் congress கட்சிக்கு போயிருக்கு. ரெண்டு பேருக்கும் இடையில் நடக்கக்கூடிய அந்த டீல் என்ன, ஏதோ ஒன்று நடக்குது. 5 வருஷமா பேசியவர் திடீரென பேச மாட்டாரு அப்படின்னா டெம்போ டெம்போவாக லஞ்சம் அவருக்கு போயிருக்கு. rahul gandhi தேசத்துக்கு இது குறித்து பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு பிரதமர் மோடி. பிரதமர் மோடி இப்படியாக பேசிய உடனே பார்த்தீங்கன்னா rahul gandhi அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் இதற்கான பதிலை கூறியிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா,
नमस्कार modi जी, थोड़ा सा घबरा गए क्या? नॉर्मली आप बंद कमरों में अदानी जी अंबानी जी की बात करते हो, पहली बार आपने पब्लिक में अदानी अदानी अंबानी बोला। और आपको ये भी मालूम कि ये टेम्पो में पैसा देते हैं, क्या ये आपका पर्सनल एक्सपीरियंस है क्या? एक काम कीजिए, सीबीआईडी को इनके पास भेजिए ना, पूरी जानकारी करिए, इंक्वायरी कराइए, जल्दी से जल्दी कराइए, घबराइए मत modi जी। और मैं देश को फिर से दोहरा के कह रहा हूं, जितना पैसा नरेंद्र modi जी ने इनको दिया है ना, उतना ही पैसा हम हिंदुस्तान के गरीब लोगों को देने जा रहे हैं। महालक्ष्मी योजना, पहली नौकरी पक्की योजना, इन योजनाओं के माध्यम से करोड़ों लाखपति बनाएंगे हम। इन्होंने 22 अरबपति बनाए हैं, हम करोड़ों लाखपति बनाएंगे।
டெம்போ டெம்போவாக பணம் வந்துச்சு அப்படின்னா இடி சிபிஐ மூலமாக ரைடு விட வேண்டியதானே, ஏன் ரைடு விட மாட்டீங்க? எப்பயுமே தனி அறையில் உட்கார்ந்து தான் அம்பானி அதானி பேரை சொல்லுவீங்க, இன்றைக்கி என்ன வெளியில் வந்து சொல்கிறீங்க? அப்போ உங்களுக்கு பயம் வந்துருச்சா? டெம்போ டெம்போவாக வந்ததெல்லாம் தனக்கு ஏதோ நடந்ததை போல சொல்கிறீங்களே, அப்போ நீங்கள் தான் வாங்கியிருக்கிறீங்களா அப்படின்ற பாணியில் rahul gandhi அவர்கள் பிரதமர் மோடிக்கு பதிலடியை கொடுத்துருக்கிறாங்க. இதில் பிரதமர் மோடி அவர்கள் பேசியதற்கு rahul gandhi கொடுத்த பதிலடி இதெல்லாம் தாண்டி பிரதமர் மோடி அவர்கள் ஏன் அதானி அம்பானியை பற்றி பேசினார், ஏன் இப்படி அவருக்கு பேசுவதற்கான காரணம் என்ன என்பதுதான் இன்னைக்கு எல்லாருக்குமான கேள்வியா இருக்கு. நீங்க பிரதமர் மோடி அவர்கள் பேசின பேச்சையே உத்து கவனிச்சு பாருங்களேன். அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனேயே டெம்போ டெம்போவாக காங்கிரசுக்கு கருப்பு பணம் போயிருக்கு அப்படின்றாரு. அப்ப தேர்தல் தேதி எப்ப அறிவிக்கப்பட்டுச்சு? 16/3/2024 அறிவிக்கப்பட்டுச்சு. 2 மாசத்துக்கு முன்னாலே அறிவிக்கப்பட்டாச்சு. அப்ப 2 மாசத்துக்கு முன்னாடியே கருப்பு பணம் என்பது congress கட்சிக்கு போயிருக்கு அப்படின்றது பிரதமர் மோடிக்கு முன்பே தெரிஞ்சிருக்கு. ஆனா அதை நாட்டு மக்களுக்கு மறைச்சுக்கிட்டு தான் ஊழல்வாதி இல்லை, நான் மட்டும்தான் நல்லவன், மற்றவங்க எல்லாரும் ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு இந்த பிரதமர் மோடி. அது மட்டும் கிடையாது, 2 மாசத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இடி சிபிஐ ஐடி ரைடை விட்டு அந்த டெம்போக்களை பிடிச்சிருக்கலாமே. சரி, அம்பானி அதானியை தான் காட்டி கொடுக்க தேவையில்ல, அதை யாருன்னே சொல்லாம congress கட்சிக்கு வந்த டெம்போண்டாவது பிடிச்சிருக்க செய்தியாக வந்துச்சா? அப்ப ஏன் வரல? அப்ப பிரதமர் மோடி தெரிஞ்சுக்கிட்டே congress கட்சிக்கு டெம்போ டெம்போவாக பணத்தை வந்து அனுப்ப விடுவாரா? எலக்ட்ரோ பாண்டுலேயே congress கட்சிக்கு சில பேர் வந்து நிதியை கொடுக்குறாங்க. அந்த நிதியை ஏன்டா நீ கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறுவனங்களுக்கும் அந்த தனிநபர்களுக்கும் ரைடு விட்டு மிரட்டி அதையும் பாஜகவுக்கு மடைமாற்றின பிரதமர் மோடி டெம்போ டெம்போவாக congress கட்சிக்கு போக விட்டுருப்பாரா? சரி, பிரதமர் மோடிக்கு தான் டெம்போ போனது தெரிஞ்சிருக்கு, அதை மூடி மறைச்சிட்டாரு. இடி சிபிஐ ஐடிக்கெல்லாம் ஏன் தெரியல? எவ்வளவோ விஷயங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய இந்த சிபிஐ இடி ஏன் இந்த டெம்போக்களை உடனடியாக பறிமுதல் பண்ணல? ஏன் கையும் களவுமாக பிடிக்கல? ஏன்னா இந்த குற்றச்சாட்டை சொன்னவர் சாதாரண நபர் கிடையாது, நாட்டை ஆளக்கூடிய பிரதமர். இவர் கையில தான் எல்லா விசாரணை அமைப்புகளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படியான குற்றச்சாட்டை ஒருத்தர் சொல்றாருன்னா கண்டிப்பாக அம்பானி அதானியை இடி சிபிஐ வளையத்தில், rahul gandhi சொல்வதை போல இடி சிபிஐ வளையத்தில் கொண்டு வந்து அவர்களை விசாரிப்பாரா பிரதமர் மோடி? அப்போ பிரதமர் மோடி பேசுவது அப்பட்டமான பொய் என்பது இதன் மூலமாக தெரிய வருதுல. அப்புறம் ஏன் பிரதமர் மோடி பேசணும்? அம்பானி அதானி ஏன் திடீர்னு கருப்பு பணம் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி காட்டி கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி வருதுல. உண்மையிலே rahul gandhi அம்பானி அதானியை பற்றி பேசலையா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்த்தா,
बनानी है, modi की सरकार बनानी है, modi और अदानी जी की, या फिर किसानों की बनानी है, गरीबों की बनानी है। हिंदुस्तान का धन लेकर इन्होंने 22 लोगों के जेब में डाला, अदानी, अंबानी, इन लोगों के जेब में। हमने मनरेगा योजना दी, कहते हैं गरीबों को आलसी बना रहे हैं। किसान का कर्जा माफ होता है, कहते हैं देखो बिगाड़ दिया किसानों को। अदानी को लाखों करोड़ रुपए दिया जाता है, वो नहीं बिगड़ता। देश के सारे एयरपोर्ट, सारे पोर्ट्स, इंफ्रास्ट्रक्चर, डिफेंस इंडस्ट्री, सारी की सारी इन्होंने एक व्यक्ति को पकड़ा दी। अदानी जैसे लोग हैं जिनकी आंख आपकी जमीन पर, आपके जंगल पर और आपके जल पर है, और ये नरेंद्र मोदी जी के खास मित्र हैं।
தேர்தல் பிரச்சாரத்திற்கு அந்த தடை விதிப்பாங்க தெரியுமா, அந்த சைலண்ட் பீரியட், அந்த காலத்தை தவிர மற்ற எல்லா நாட்களையுமே தொடர்ச்சியாக அம்பானி அதானியை தன்னுடைய எல்லா பிரச்சார கூட்டத்திலும் எல்லா மாநிலத்திலும் பேசக்கூடிய வழக்கத்தை rahul gandhi வச்சிருக்கிறார். அப்ப rahul gandhi அம்பானி அதானி பற்றி பேசியிருக்கிறார் என்பதை இந்த வீடியோ மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்கிற முடியுதுல. அப்புறம் ஏன் பிரதமர் மோடி இப்படி பேசுறாரு அப்படின்னா, அம்பானியும் அதானியும் பிரதமர் மோடியையும் பாஜகவையும் கைவிட்டுட்டாங்க. இவங்க ஏதோ போய் ஃபண்டு கேட்டிருப்பாங்க, ஃபண்டு கேட்டதற்கு அம்பானியும் அதானியும் கொடுக்க மறுத்திருப்பாங்க. காட்சிகள் எல்லாமே மாற ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு வரக்கூடிய தேர்தலில் congress கட்சி தான் ஜெயிக்க போகுது, rahul gandhi தான் பிரதமராக போகிறார் என்பது அம்பானி அதானிக்கு தெரியாமல் இருந்திருக்கிறாரு. அப்படி தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு ராகுல் பக்கம் போகக்கூடிய வேலையில் அம்பானி அதானியும் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படி நீ அந்த பக்கம் போன அப்படின்னா இப்படியான விஷயங்கள்ல உன்னை மாட்டி விடுவேன் என்பதற்காக தான் நீ கருப்பு பணத்தை வச்சிருக்கிற, அதுவும் congress கட்சிக்கு கொடுத்துருக்கிற அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பிரதமர் மோடி வெளியிட்டிருப்பாரோ என்ற சந்தேகம் இன்னைக்கு எழாம இல்லை. ஏன்னா இவ்வளவு நாட்கள் அம்பானி அதானிக்காக கடுமையாக உழைத்த பிரதமர் மோடி அவர்கள் திடீரென அம்பானி அதானியை இப்படிலாம் மாட்டி விட மாட்டார். ஏன்னா அவங்க ஓனர், இவர் லேபர். அப்போ லேபரே மாட்டி விடுறாரு அப்படின்னா ஓனர்கள் கைவிட்டுட்டாங்க. ஓனர்கள் கைவிட்டதுனால தான் நீ என்னை கைவிட்டு போனேன்னா உன்னை நான் மாட்டி விடுவேன் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார். இது வாய் தவறியோ தோல்வி பயத்திலையோ பதற்றத்திலேயோ உளறியோ வந்த வார்த்தைகள் அல்ல. திட்டமிட்டு அம்பானி அதானியை மாட்டிவிடக்கூடிய வேளையில் பிரதமர் மோடியை இறங்கி விட்டார் என்பதற்கான சாட்சி தான் இது. ஏன் அம்பானி அதானியும் rahul gandhi பக்கம் மாறிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே பாருங்களேன். ஜி நியூஸ் அப்படின்ற ஒரு மீடியா, அந்த மீடியாவில் கோடி மீடியாவாக பிரதிபலிக்கக்கூடிய விஷயத்தை செஞ்ச எல்லா ஜேர்னலிஸ்டையுமே தலைமை நிர்வாகியிலேருந்து கீழ்மட்ட அளவில் வரைக்கும் பிரதமர் மோடிக்கு கூஜா தொகக்கூடிய அத்தனை பேரையுமே இன்னைக்கு ஜி மீடியா நிர்வாகம் டிஸ்மிஸ் பண்ணிட்டு வர்றாங்க. ஒவ்வொருத்தராக காலி பண்ணிட்டு வர்றாங்க. அப்போ இப்படியான மாற்றங்கள் மீடியாக்கள்லையும் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருச்சு, மக்கள் மன்றத்திலையும் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய பிரதமர் யார், அடுத்து வரக்கூடிய ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி யார் என்பதை பார்த்து தான் தொழிலதிபர்களும் மாறக்கூடிய வேலையை வந்து ஈடுபடுவாங்க. அப்படியான ஈடுபடக்கூடிய வேலையில அம்பானி அதானி ஈடுபட்டதுனால தான் இன்னைக்கு கையும் ஓடாம காலும் ஓடாம சொந்த ஓனர்களையே காட்டி கொடுக்கக்கூடிய நிலைக்கு பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டாரு. சரி, மோடி அவருடைய இந்த பேச்சுக்கும் உச்சநீதிமன்றத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்குறீங்களா? சம்பந்தம் இருக்கு. நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், தேர்தல் பத்திரங்களில் அந்த டீட்டெயில் எல்லாமே வெளியாச்சு. அப்படி டீட்டெயில் வெளியாகும் போது பார்த்தீங்க அப்படின்னா அம்பானி பேரோ அதானி பேரோ இல்லவே இல்லை. ஆனால் இவங்க ரெண்டு நிறுவனங்களுக்கும் தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு செல் நிறுவனங்கள் சிக்குச்சு. இது எல்லா நிறுவனங்களுமே bjpக்கு தான் பணம் கொடுத்தாங்க, காங்கிரஸுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல. அப்போ செல் நிறுவனங்கள் மூலமாக இப்படியான ஊழல்களை எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலமாக அரசிடமிருந்து கான்ட்ராக்டை வாங்கியிருக்கிறாங்க, பாலிசியை சேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்ற பல்வேறு ஊழல்களை விசாரிக்க வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றத்தில் சமீபத்தில் ஒரு புதிய மனு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மனுவை தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், தேர்தல் பத்திரம் எந்த காலத்தில் விசாரிக்கப்பட்டதோ மூன்றாவது மாத காலத்தில் விசாரிக்கப்பட்டு வந்துச்சு. அதே காலத்திலேயே பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாரு, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்து பணம் வந்து போயிருக்கின்றாரு. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது நான் ஏற்கனவே சொன்னேன் 16/3/2024. அதே காலகட்டத்தில் உச்சநீதிமன்றமும் இந்த பாண்டு விவகாரத்தை விசாரிக்குது. அப்ப இந்த காலகட்டத்திலே கருப்பு பணம் என்பது மாறி இருக்கிறது என்பது பிரதமர் மோடிக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால இந்த வாதங்களை எல்லாம் பிரதமர் மோடி இன்னைக்கு செல்ஃப் ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருக்கிறாருல, கருப்பு பணத்தை அம்பானி அதானி வச்சிருக்கிறாங்க, அதை ராகுல் கொடுத்தாங்கன்னு, இந்த ஸ்டேட்மெண்ட்டை எல்லாம் தங்களுடைய வாதங்கள்ல தங்களுடைய மனுவில் கண்டிப்பாக இந்த மனுதாரர்கள் சேர்க்க தான் போறாங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடக்கும்போது பிரதமர் மோடியோட ஸ்டேட்மெண்ட் தான் முக்கிய ஆதாரமாக இருக்க போகிறது. அதுவும் எலக்ட்ரோ பாண்டில் இவர்களுடைய பேர் ஏன் வரல அப்படின்றதையும் ஒரு கேள்வியாக எழுப்ப தான் போறாங்க. அப்ப இந்த எலக்ட்ரோ பாண்டு குறித்து விசாரிக்கக்கூடக்கூடிய இந்த வழக்கிலேயே பிரதமர் மோடி அவர்கள் சொன்ன இந்த செல்ஃப் ஸ்டேட்மெண்ட்டும் இணைய போறதுனால கண்டிப்பாக தலைமை நீதிபதியான சந்திரசூட் அவர்களிடம் வசமாக சிக்கப் போகிறார் பிரதமர் மோடி. அப்போ ராகுலையும் அம்பானி அதானியும் மாட்டிவிட போறேன் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி இன்றைக்கு பேசிய பேச்சு என்பது இன்னைக்கு அவருக்கு எதிராகவே உச்சநீதிமன்றத்தில் செல்ஃப் கோலாக மாறி இருக்கு. அப்போ ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கருப்பு பணம் என்பது அம்பானி அதானிட்டம் இருக்கு, அது congress கிட்ட போயிருக்குன்றதான மோடி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. அப்போ பிரதமர் மோடி கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக எடுக்கப்பட்ட எல்லா நடவடிக்கையுமே ஒரு பொய்யானது என்பது இப்போ அம்பலப்பட்டு போச்சா? பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக தான் கொண்டு வந்தார், அதுவும் இன்னைக்கு பொய்ன்னு அவருடைய ஸ்டேட்மெண்ட்டாலே போச்சு. அதே போல் எலக்ட்ரல் பாண்டு, இந்த எலக்ட்ரல் பாண்டு கொண்டு வரது மூலமாக தான் தேர்தலில் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்க முடியும் பிரதமர் மோடி சொன்னார். அப்போ எலக்ட்ரோ பாண்டு என்பது கருப்பு பணத்தை ஒழிக்க வரல அப்படின்றது இன்னைக்கு பிரதமர் மோடியோட ஸ்டேட்மெண்ட்டாலே போயிருச்சு. நான் என்ன கேட்குறேன்னா, எலக்ட்ரோ பாண்டு கருப்பு பணத்தை ஒழிப்பதற்காக கொண்டு வந்திருக்குன்னா அதே நேரத்தில் கருப்பு பணத்தை அம்பானி அதானி ராகுல் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பிரதமர் மோடி சொல்வது முற்றிலும் முரணாக இல்லையா? அப்போ இவ்வளவு நாட்கள் நீங்கள் எலக்ட்ரோ பாண்டு கொடுத்த முட்டு எல்லாமே காலியாயிருச்சு. சரி, இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் sam pitroda அவர்கள் ஒரு கருத்தை கோரிட்டார், ராசிஸ்ட் கமெண்ட் கூப்பிட்டாரு, தென்னிந்தியாவெல்லாம் பார்த்தா ஆப்பிரிக்கன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லி ப்ரௌட் பாரதியா அப்படின்ற ஒரு டேகை ட்விட்டர் பக்கத்தில் பாஜகவை சேர்ந்த எல்லோருமே போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்ன அவதூறாக பேசினா கூட நான் தாங்கிக்கிறேன், ஆனால் நாட்டு மக்களை நிறத்தில் வச்சு பாகுபாடாக பார்க்குறத என்னால் தாங்கிக்கவே முடியாது, என்னை கொதிப்படை வச்சிருக்கு. திரௌபதி முர்மு அவர்களையுமே அவருடைய ஸ்கின் கலரை பார்த்து தான் congress கட்சி இன்னைக்கு தோக்கடிக்க முயற்சி பண்ணியிருக்கிறதோ அப்படின்ற கேள்வி இன்னைக்கு எழாமல் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே கொதிப்பாக rahul gandhi அதில் தொடர்புபடுத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாரு நம்ம பிரதமர் மோடி. ஆனால் உண்மையிலே சாம் பிட்ரோடோ என்னதாங்க பேசினாரு அப்படின்னு சொல்லி நம்ம தேடி எடுத்தா பாஜகவினர் பரப்பக்கூடிய விஷயத்தை அவர் பேசவே இல்லைங்க. அவர் என்ன தெரியுமா பேசியிருக்கிறாரு?
We are a shining example of democracy in the world. We have survived 70 years, 75 years in a very happy environment where people could live together, leaving aside fights here and there. We could hold country together as diverse as India, where people on East look like Chinese, people on West look like Arab, people on North look like, maybe white, and people in South look like Africa. Doesn't matter. We are all brothers and sisters. We all respect different language. We all respect different religion, different look, different custom, different food. And as a Gujarati, I love dosa. I love idli. That's my food. That's no longer South Indian food. Okay, that's the India I believe in, where everybody has a place. Everybody compromises a little bit. If I go to Tamil Nadu and can't speak local language, that's okay. I'm still at home. Okay, people love me.
இதில் அவர் தெளிவாக என்ன சொல்கிறார் அப்படின்னா, சின்ன சின்ன சண்டைகள் எங்களுக்குள்ள வந்தாலுமே 75 வருடமாக இந்தியா வந்து ஜனநாயக நாடாக ஒற்றுமையாக வேற்றுமையில் ஒற்றுமையாக நாங்கள் இருந்து வர்றோம். எத்தனை வேறுபாடுகள் எங்களுக்குள்ள இருந்தாலும் நாடு அப்படின்னு சொல்லி ஒற்றுமையாக நாங்கள் இருக்கோம். குறிப்பாக நீங்கள் வந்து வடகிழக்கு மாநிலம் போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சீனர்களை போல இருப்பாங்க. அதுவே மேற்கு பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் அவங்க அரபியர்களை போல இருப்பாங்க. வடக்கு பக்கம் போனீங்கன்னா அவங்க வெள்ளையாக இருப்பாங்க. அதே தெற்கு பக்கம் போனீங்கன்னா அவங்க ஆப்பிரிக்க நாட்டு மக்களை போல இருப்பாங்க. இப்படி இவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் கட் பண்ணி பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க பாஜக. ஆனால் இதற்கு பின்னாடி அவர் என்ன சொல்றாரு அப்படின்றத தெளிவாக திட்டமிட்டு இந்த பாஜக காரங்க மறைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி என்ன தெரியுமா சொல்றாரு? அதாவது வட இந்தியா வெள்ளையா இருக்காங்க, தென்னிந்தியா ஆப்பிரிக்கா மக்களை போல இருக்கிறாங்க.
இருந்தாலும் நாங்கள் அனைவருமே அண்ணன் தம்பிகள், சகோதர சகோதரிகள். தென்னிந்தியாவுக்கு நான் போகிறேன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழ் மொழியை நான் பேசுவேன். அப்படி நான் வேறு மொழியை பேசினாலுமே அது எனக்கு தாய் வீடு மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் எல்லா நாட்டு மக்களுக்குமே இங்கே இடம் இருக்குது. இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாருங்க. அதாவது அவர் மேற்கோள் காட்டின நிறத்தின் அடிப்படையிலான ஒரு வார்த்தைகளாக இருக்கலாமே தவிர அவர் சொல்ல வந்த கருத்து என்பது இப்படியான வேறுபாடுகள் இருந்தாலுமே நாங்கள் அண்ணன் தம்பியாக இருக்கோம், சகோதர சகோதரியாக இருக்கோம், இந்தியா என்பது இப்படி தான். ஆனால் பிரதமர் மோடி அவர்கள் இதையெல்லாம் மாற்றணும்னு நினைக்கிறாரு அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை தான் அந்த வீடியோவில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பாஜக காரங்க கரெக்டாக அந்த நிறத்தை மட்டும் பேசினதை வெட்டி ஒட்டி பரப்பி இன்னைக்கு ப்ரௌட் பாரதியா அப்படின்னு சொல்லி ராசிஸ்ட் கமெண்ட் அவர் கூறுவதை போல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அண்ணாமலை கூடுதலாக இன்னொரு பக்கம் போயிட்டாரு. என்ன நம்ம சொல்லியிருக்கிறாரு, congress கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு தனித்தன்மையே இல்லைன்னு நினைக்கிறாங்க, இது இன்வேடர்ஸ் உடைய லேண்டாக அவங்க நினைக்கிறாங்க, இத்தாலியோடைய ஆரிஜினோட கொண்டவர்கள்லாம் இப்படிதான் மனநிலையா இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே பேட்டிலையும் சொல்றாரு, தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாரு அண்ணாமலை. அதாவது மற்றவர்கள் அனைவருமே ராசிஸ்ட் கமெண்ட்டை மட்டும் மட்டும் பேச அண்ணாமலை கூடுதலாக என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, நாம் எல்லாம் படையெடுப்பாளர்கள்னு பையன்ற மாதிரி congress வச்சு சொல்ற மாதிரி பேசுறாருங்க. அதுக்கு இத்தாலி ஆரிஜின் சொல்றாரு. எவ்வளவு வன்மமான கேவலமான சிந்தனை அண்ணாமலைக்கு இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், இந்தியா என்பது இப்படியான வேறுபாடுகளை கொண்டுதானே இருக்கு, எங்க தனித்தன்மை இருக்கு? இந்தியா என்பது தனித்தன்மையே கிடையாது, வேறுபட்ட கலாச்சாரங்களை கொண்ட ஒரு நாடு தான் இந்தியா. அப்படி இருக்கும்போது அவர்களை பார்த்து படையெடுப்பார்கள் லேண்டனா என்ன சொல்ல வரீங்க? படையெடுப்பாளர்களுக்கு பிறந்த பிள்ளைகளால தான் இப்படியான வேறுபாடுகள் இருக்குன்னு சொல்ல வரீங்களா? பெண்களை கொச்சப்படுத்துறீங்களா அண்ணாமலை? இன்னொரு பக்கம் நிர்மலாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் சவுத் இந்தியா தான், ஆனால் நான் பார்க்கறதுக்கு இந்தியா போல தான் இருப்பேன், என்கிட்ட வேலை பார்க்குற வடகிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவர் அவரும் இந்தியர்களை போல தான் இருப்பாரு, எல்லாருமே இங்கே இந்தியர்களை போல தான் இருக்காங்க, இது இந்தியா கூட்டணியோட கேவலமான மனநிலையை காட்டுது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க இந்த நிர்மலா. அதாவது மற்ற மக்களை, ஏழை எளிய மக்களை எல்லாம் நிவாரண நிதி வாங்கினா பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேவலமான கண்ணோட்டத்தை கொண்ட இந்த நிர்மலா இன்னைக்கு ரேசிஸ்ட்டை பற்றி நம்மளுக்கே பாடம் எடுக்க வந்துட்டாங்க. சரி, இப்படி ஹிமந்த பிஸ்வா சர்மா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், மோடியா இருக்கட்டும், அதே போல வந்து மோடியோட எமர்ஜென்சி டோரோடைய நண்பரான தேஜஸ்வி சூர்யா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ப்ரௌட் பாரதியான்னு சொல்லி போட்டு பரப்பிக்கிட்டு இருக்க பாஜக எம்பி ஒருத்தர் இவங்களோட எல்லா பிரச்சாரத்தையும் முடிச்சு வச்சிட்டாருங்க. என்ன தெரியுமா, அந்த எம்பி வேற யாரும் இல்லை, முன்னாடி தமிழ் மொழி தமிழ் பற்றுன்னு சொல்லிட்டு நம்மளை ஏமாத்துவதற்காக வடக்கிலிருந்து ஒரு எம்பி அனுப்பி வச்சாங்க தெரியுமா, முன்னாள் பாஜக எம்பியான தருண் விஜய் அவர் தான். அவர் 2017 அல் ஜசீரா அப்படின்ற ஒரு ஊடகத்திற்கு பேட்டி கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, நாங்கள்லாம் ரேசிஸ்டாக இருக்கோம் அப்படின்னா தென்னிந்தியாவை எங்கள் கூடயே நாங்கள் வச்சிருக்க மாட்டோம். அவங்க தென்னிந்தியாவில் நீங்கள் போய் பாருங்கள், தமிழர்கள் இருப்பாங்க, கேரளா இருப்பாங்க, கர்நாடகா, ஆந்திரா எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்களே நாங்கள் ஏற்றுக்கிட்டு தானே இருக்கோம், அவங்களோட சேர்ந்து நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்கோம் அப்படின்ற ஒரு கமெண்ட்டை வந்து அந்த மீடியாவுடன் சொல்லியிருக்கிறாரு.
We were racist, why would have all the entire South, which is complete, Tamil, You know Kerala, you know Karnataka and Andhra. Why do we live with them? We have black people around us.
இது எப்போ சொல்கிறாரு அப்படின்றதான் ரொம்ப முக்கியமானது. கிரேட்டர் நொய்டா அப்படின்ற பகுதியில் நைஜீரியாவை சேர்ந்த மாணவர்களை எல்லாம் இங்கே இருக்கிறவர்கள் தாக்குறாங்க, கண்மூடித்தனமாக தாக்குறாங்க. அப்போ அது ரேசிஸ்ட்டுக்காக தான் அப்படி தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் நாங்கள்லாம் ரேசிஸ்ட் கிடையாது, தென்னிந்தியர்கள் எல்லாமே கருப்பாக இருக்காங்க, அவங்களே கூட வச்சு நாங்கள் வாழலையா, எங்களை போய் நீங்கள் ரேசிஸ்ட் சொல்லலாமான்னு சொல்லிட்டு தென்னிந்தியாவை அப்போதே இழிவுபடுத்தி பேசியிருந்தார் தருண் விஜய். இவர் வெறும் சாதாரணமாக பாஜக எம்பியாக மட்டும் இல்லை, RSS உடைய பத்திரிகையுடைய தலைமை ஆசிரியராகவும் இவர் இருந்திருக்கிறார். அப்போனா இன்னைக்கு sam pitroda என்பவர் congress கட்சியில் ஏதோ ஒரு பொறுப்பு இந்தியாவிலே இல்லை. அவருடைய கருத்தை இன்னைக்கு congress கட்சியுடைய கருத்தாக, rahul gandhi கருத்தாக மாற்றக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் ஏன் அன்னைக்கு தன்னுடைய எம்பியாக இருக்கக்கூடிய ஒருவர் அப்படி பேசுகிறார், ஏன் வந்து அதை தடுக்கவே இல்லை பிரதமர் மோடி அவர்கள்? ஏன் அதை RSS பொறுப்பேற்கணும் அன்னைக்கு சொல்லவே இல்லை? இன்னைக்கு ப்ரௌட் பாரதியான்னு சொல்லி போடக்கூடிய நிர்மலா சீதாராமன் உட்பட பல்வேறு நபர்கள் ஏன் அன்னைக்கு யாருமே அதை கண்டிக்கலை? நல்லா கவனிச்சு பாருங்க, sam pitroda அவர்கள் ஒற்றுமைக்காக இந்த கருத்தை சொல்றாரு. ஆனால் தருண் விஜயோட கருத்து அப்படியா இருக்கு? தருண் விஜய் அவர்கள் மிக தெளிவாக தென்னிந்தியர்களோட நாங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மிக இழிவான கருத்தை சொல்றாரு. இந்த கருத்துக்கு நீங்கள் பொங்குறாங்க அப்படின்னா, நீங்கள் பாலியல் குற்றச்சாட்டுலேருந்து எல்லா விஷயத்திலுமே தங்களுடைய ஆளாக இருந்தால் ஒரு நிலைப்பாடும், எதிர்கட்சியோ அல்லது வேறு மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் ஒரு நிலைப்பாடும் பாஜக எடுப்பதை அப்பட்டமாக இந்த விஷயத்திலே காட்டுது. அப்போ ராசிஸ்ட் பற்றி பேசுவதற்கு குறைந்தபட்ச தகுதி கூட இந்த பாஜக சேர்ந்த ஒருத்தருக்கு கூட கிடையாது அப்படின்றத இந்த தருண் விஜயே நமக்கு இன்னைக்கு காட்டி கொடுத்துட்டாரு. பிரதமர் மோடி அவர்கள் முர்முக்கெல்லாம் போயிட்டாரு, எங்கெங்கேயோ போயிட்டாரு. ஆனால் இன்னைக்கு தருண் விஜய் எல்லாத்தையும் ஊத்தி மூடிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சரி, இதுலயாவது sam pitroda அவர்கள் தன்னுடைய கருத்துக்கு கூறியதற்கு தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் ராஜினாமா பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு congress பொறுப்பிலிருந்து அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. congress கட்சியுமே அவருடைய கருத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் பாஜக எம்பியாக இருந்த தருண் விஜய் மீது எந்த நடவடிக்கை எடுத்தாங்க? எந்த நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறமும் தமிழ்நாட்டுக்கு வந்தவர் திருவள்ளுவரை புகழ்ந்து பேசதான் ஆரம்பிச்சாரு. அப்போ இங்க யார் குற்றவாளி, பாஜகவா இல்ல congress ஆ? இது மட்டும் கிடையாதுங்க, ஸ்டாலின் அவர்கள் தமிழ் கலாச்சாரம் தமிழ் மொழின்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு congress கட்சியை சேர்ந்தவரே இன்னைக்கு தென்னிந்தியாவில் ஆப்பிரிக்கான்னு சொல்லிட்டாருல, உடனே congress கட்சியுடைய உறவை துண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு பிரதமர் மோடி அவர்கள். நான் ஏற்கனவே சொன்னேன் தருண் விஜய் அவர்கள் என்ன பேச்சு பேசினாருன்னு. அப்போதே இதே கேள்வியை வந்து மீடியாக்கள் வந்து திமுக வந்து கேட்குறாங்க, என்னங்க தென்னிந்தியரெல்லாம் வந்து இப்படி சொல்லியிருக்கிறாரு, கருப்புன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படி சொல்லும்போது, ஏங்க இது வந்து சிரிப்பாக இருக்குது, ஃபன்னியாக இருக்குது. ஏன்னா இங்கே தான் ஜெயலலிதா இருக்காங்க, அவங்க தான் முதலமைச்சர், அவங்க என்ன கருப்பாவாக இருக்காங்க, வெள்ளையாக தானே இருக்காங்க. அப்போ இவர் சொல்கிற கருத்து என்பது இதிலே அடிபட்டு போச்சு. இது ரொம்ப ஃபன்னியான ஸ்டேட்மெண்ட்டு. அன்னைக்கே தருண் விஜய் அவர்கள் மோசமாக சொல்லும் போதே இது ஒரு ஃபன்னியான கமெண்ட் என்று தூக்கி வீசிட்டு போச்சு திமுக. அப்படிப்பட்ட திமுகவில் இன்னைக்கு sam pitroda அவர்கள் நல்ல விதமாக சொன்ன கருத்தை வச்சுக்கிட்டு congress கட்சியை சேர்ந்தவர்கள்ட்ட உறவை நீங்கள் துண்டிச்சுக்கங்கன்னு சொன்னால் துண்டிச்சிருவாரா பிரதமர் மோடி? நீங்கள் அம்பலப்பட்டுட்டீங்க. அப்போ மிக தெளிவாக தெரிவது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அடுத்த பிரதமர் rahul gandhi தான். அதனால தான் இன்னைக்கு மீடியாக்கள்லேருந்து மக்கள்லேருந்து Ambani Adani உள்ளிட்ட தொழிலதிபர்கள் வந்து எல்லாருமே rahul gandhi பக்கம் சாயிறாங்க. அப்படியான சாயும் போது தான் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் அவர்களை மாட்டி விட்டுருவேன், நீ போகக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டக்கூடிய வேளையில் பிரதமர் மோடி அவர்கள் ஈடுபடுகிறாரோ என்ற சந்தேகம் இன்னைக்கு எழாமல்ல. அது மட்டும் கிடையாது, sam pitroda அவர்கள் சொல்லாத ஒரு கருத்தை, வார்த்தையில் தவறுகள் இருக்கலாம், ஆனால் முழு வீடியோவும் காட்டாமல் வெட்டி ஒட்டி இன்னைக்கு திரௌபதி முர்முக்கெல்லாம் போகக்கூடிய வேளையில பிரதமர் மோடி அவர்கள் ஈடுபடுறாரு. தென்னிந்தியர்கள் வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, ஸ்டாலின் ஏன் congress ஓட கூட்டணி இருக்குன்ற கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு பிரதமர் மோடி அவர்கள். அப்போ பிரதமர் மோடி அவர்களுக்கு தோல்வி பயம் வந்துவிட்டது, நாடுமே அதை காட்டி கொடுத்து விட்டது. ஆக 2024 என்பது இந்தியாவே மறுபடியும் தன்னுடைய கலாச்சாரம், வேற்றுமையில் ஒற்றுமை உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை மறுகட்டமைப்பு செய்ய போகிறது என்ற நல்ல செய்தி தான் நமக்கு கிடைக்க இருக்கிறது அப்படின்றத இதன் மூலமாகவே நம்மளை தெரிஞ்சுக்கலாம். நன்றி.